உடன்பிறப்புகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக சங்கிகளோட சத்தம் அதிகமா இருக்கிறத பார்த்துட்டு இருப்பீங்க. இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான அண்ணன் உதயநிதி அவர்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் நடத்திய சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்று சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசினதை கண்டித்து அதை திரும்ப பெற வலியுறுத்தும் அதற்கு மன்னிப்பு கேட்க சொல்லியும் நாடு முழுவதும் உள்ள சங்கிகள் குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு தெரியவில்லை. இது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் வழிவந்த இயக்கம். இந்த இயக்கத்துல எதையுமே பகுத்தறிவோட ஆய்ந்து பார்க்கறது தான் வழக்கம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதனுடைய பிரச்சனையுடைய ஆணிவேரை கண்டறிந்து பீத்தறிவதுதான் எங்களுடைய வழக்கம். எந்த ஆதிக்கத்திற்கும் அடிபணியாத அஞ்சாத இயக்கம் திமுக. அந்த வழி வந்தவர் தான் எங்களுடைய சின்னவர் உதயநிதி. மன்னிப்பு கேட்கறதுக்கு அவர் ஒன்றும் சவர்க்கார் பேரன் இல்லை, முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய பெயரன் அவர். பிறவியில் உயர்வு தாழ்வு சொல்லல் மடமை என்று சொன்ன பாவேந்தருடைய நிலம் இது. Sanathanam ஒழிக்கப்பட வேண்டியது, அதை நாம் உரக்கச் சொல்வோம். Sanathanam ஒழிக்கப்பட வேண்டியது. சனாதனத்தை ஒழிக்க சொன்ன சின்னவர் உதயநிதி வாழ்க, அவர் புகழ் வெல்க. சங்கிகளிடம் ஒன்று சொல்ல வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக சக மனிதனை வஞ்சித்து சனாதன தர்மத்தை தூக்கி பிடித்த நீங்கள் தான் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது சரி, மாட்டு கோமியம் குடிக்கும் உங்களுக்கு எப்படி இது புரியும்? இதெல்லாம்.